அனைவருக்கு வணக்கம் சட்டம் உங்களுடைய முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் புதிதாக உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு போதை காரணமாக தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்கள் எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா மார்க் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீழ இருக்கிறது இந்த வீடியோ வாங்க வட மற்றும் தென் மாவட்டங்கள் நாளை நாட்கள் பல்வேறு இடங்கள் கனமழை கொட்டி கொடுக்கப்பட்டனர் நேற்று மாலை மத்திய மேற்கு வங்கடல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது இது அதே பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேலும் வடக்கு மற்றும் வட மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் அதே போதில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர் இது மேலும் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி கரையை கடுக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களான புதுவை காரைக்கால் ஆகிய போதிலுக்கும் நாலு நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக செங்கல்பட்டு விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் காலை முதல் மாலை வரை வெளியின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மழையின் தாக்கம் தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் மூன்றாம் தின அன்றை நாட்கள் தமிழகத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவண்ணாமலை காஞ்சிபுரம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி அரியலூர் பெரம்பலூர் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை கொட்டியத்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் நான்காம் தின அன்றை நாட்கள் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை விழுப்புரம் மதுரை சிவகங்கை புதுக்கோட்டை திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திற்கும் தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் ஏழாம் தேதி வரை தமிழகத்தில் கனமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான நிதிநிலையும் அவ்வப்போது பகுதியில் கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி மூணு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்